அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏப்ரல் பதினைந்து செவ்வாய்க்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இது உங்கள் ஏஜிஎஸ் weather update channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நேற்றைக்கு நாம் அறிவித்தது போலவே நாம் அறிவித்த மாவட்டங்களில் குறிப்பிட்டு குறிப்பிடும்படியாக சொன்ன மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி வெப்பச்சலன இடிமழையானது பொழிந்தது. நாம் மதிய அறிக்கையிலே நம்ம கொடுக்கக்கூடிய அந்த நே நேரத்திலே பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லாம் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை தொடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மாலை இரவுக்கு அப்படின்ற மாதிரி ம மழைப்பொழிவானது பார்த்திங்கன்னா ஈரோடு, நாமக்கல், அந்த சேலத்தின் இடைப்பட்ட கரூர் மாவட்டங்கள் மற்றும் திருச்சி, மதுரையில் ஒரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்கள், சாரி திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு, நாமக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் பகுதிகள், அதாவது உள்புற ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில், திரு திருவள்ளூர் மாவட்டத்தில்னு சொல்லியிருந்தோம் நம்ம, ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவானது ஆங்காங்கே பதிவாகியுள்ளது. இதில் அதிகபட்ச மழைப்பொழிவு அப்படின்றது நீலகிரி மாவட்டத்தின் குண்டா பிரிட்ஜ் அறுபத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவிற்கும், எமரால்டு பகுதிகள் இருபத்தைந்து மில்லிமீட்டர், சாம்ராஜ் எஸ்டேட் இருபத்தைந்து மில்லிமீட்டர், கோத்தகிரி இருபத்தி ரெண்டு, கிணக்கோரை இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கேட்டை பதினாறு மில்லிமீட்டர், கோத்தகிரி எஸ்டேட் பதினைந்து மில்லிமீட்டர், அவலாஞ்சி பதினான்கு மில்லிமீட்டர், குன்னூர் பகுதி ஒன்பது மில்லிமீட்டர் அளவிற்கும் மழைப்பொழிவு மற்றும் சேலத்தின் ஓமலூர் பகுதிகள் முப்பத்தெட்டு மில்லிமீட்டர், மேட்டூர் அணை இருபத்தி ஆறு புள்ளி இரண்டு, சேலத்தின் சேலம் மாநகரம் பத்து புள்ளி ஆறு, ஏற்காடு ஏழு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவானது பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் அணையாப்பள்ளம் பாளையம் அணையாபாளையம் வந்து முப்பத்தெட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு, கரூர் பரமத்தி இருபத்தி ஒன்பது புள்ளி எட்டு, கரூர் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், அவர் அரவக்குறிச்சி பதினான்கு மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரியின் தேன்கனிக்கோட்டை இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், தாலுகா ஆஃபீஸ் ஒன்பது மில்லிமீட்டர், ஜம்பு ஜம்புகாப்பட்டி, ஆஞ்சட்டி போலீஸ் ஸ்டேஷன், கேஆர்பி அணை, பிடிஓ ஸ்கூல் ஸ்கூலகிரி அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் மழை பொழி பொழிந்துள்ளது. கன்னியாகுமரியின் பார்த்தீங்கன்னா ஏராளமான இடங்கள்லாம் கன்னியாகுமரியில் மழை பொழிந்துள்ளது. பெருஞ்சாணியில் அதிகபட்சமாக இருபத்தெட்டு புள்ளி ஆறு மில்லிமீட்டர், புத்தமனை இருபத்தெட்டு மில்லிமீட்டர், அடையாமடை வந்து இருபத்தி நான்கு, முள்ளங்கி விளையில் இருபத்தி மூன்று புள்ளி எட்டு. இப்போ கள்ளக்குறிச்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி கோமிகி அணை பகுதிகள் ஐந்து, கச்சராயபாளையம் ஒரு மில்லிமீட்டர் அளவிற்கும், ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தளவாடி நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர். ஈரோடு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட பதினாறு இடங்களில் நல்லதொரு மழைப்பொழிவு, அதாவது மொடக்குறிச்சி, சென்னிமலை, கவுண்டம்பாடி, குண்டேரிப்பள்ளம், கொடுமுடி, பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, பெருந்துறை, அம்மாப்பேட்டை, எலந்தக்கட்டுமேடு, வரட்டுப்பள்ளம், கொடிவேரி, சத்தியமங்கலம், பவானிசாகர் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே அங்கே ஆங்காங்கே ஒதுக்கி மழைப்பொழிவு ஆங்காங்கே ப பொழிந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தின் திண்டுக்கல், நிலக்கோட்டை, பழனி, காமாட்சிபுரம் இரண்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர், அதாவது காமாட்சிபுரத்தில் இரண்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர்ன்றது தோராயமான திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிவும். தருமபுரியின் ஒகேனக்கல் முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு, மரந்தாளி, அடுத்து தருமபுரி பகுதிகள் தலா நான்கு சென்டிமீட்டர் நான்கு மில்லிமீட்டர் அளவிற்கும், கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட பதினான்கு மில்லி அதாவது பதினான்கு இடங்களில் கிட்டத்தட்ட பெரினா பெரியநாயக்கப்பாளையம், வால்பாறை தாலுகா ஆஃபீஸ் வால்பாறை, ஆழியூர், அன்னூர், சோலையாறு இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அங்கேயும் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. கரூர் மாவட்டத்தில் சொல்லியாச்சு, கீ கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் போய் சொல்லியாச்சு. மதுரையில் ஒரு இடங்கள்னு சொன்னோம். ஆண்டிப்பட்டி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பதினாறு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவுக்கும், நாமக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு இடங்களில் மழைப்பொழிவு, அங்கே அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்த்திங்கன்னா குமாரபாளையமில் இருபத்தி நான்கு புள்ளி எட்டு மில்லிமீட்டரும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் கரையூர் ஒன்பது மில்லிமீட்டர், திருமயம் எட்டு புள்ளி நான்கு, அன்னவாசல் ஏழு மில்லிமீட்டர், சேலம் வந்து பார்த்திங்கன்னா ஓமலூர், மேட்டூர், சேலம், ஏற்காடு, அங்கே பார்த்தி எடப்பாடி, சங்கரதர்கு அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகியுள்ளது. அங்கே முப்பத்தெட்டு மில்லிமீட்டர் அதிகபட்சமாக ஓமலூரில் பதிவாகியுள்ளது. சிவகங்கையின் சிங்கம்புணரி மற்றும் சிவகங்கையின் தலா ஒரு ஒரு மில்லிமீட்டர், இரண்டு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் என தென்காசி மாவட்டங்களில் ராமாநதி அணை, குண்டார் டேம், செங்கோட்டை, அடுத்து சங்கரன் கோவிலில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்தது. தேனி தேனி மாவட்டத்தில் வீரபாண்டி, போடிநாயகனூர், அடுத்து அரண்மனை புதூர் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், திருச்சிராப்பள்ளியில் பார்த்திங்கன்னா மருங்கபூரி, கோவில்பட்டி, பொன்னணியார் அணை, மணப்பாறை பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், தூத்துக்குடி மாவட்டத்தின் கழுகுமலை, கோவில்பட்டியில் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு, திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம், மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து, மணிமுத்து, அடுத்து நாலுமுக்கு, களக்காடு, பாபநாசம், சேரமகாதேவி அங்கேயும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகியுள்ளது. திருப்பத்தூர், அதாவது நம்ம சொல்லியிருந்தோம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் திருவள்ளூர், வேலூர் அந்த அந்த ஒரு வட மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி அங்கங்கே இருக்கும் என்று அதையும் நம்ம குறிப்பிட்டிருந்தோம். திருப்பூர் மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட பதினோரு இடங்களில் ஆங்காங்கே மழை பொழிவு பொழிந்துள்ளது. வெள்ளக்கோவில், நல்லத்தாங்கல் ஓடல், அப்புறம் Kangeyam district collector office, Tiruppur south taluka office, Thirumurthy அணை, அடுத்து திருமூர்த்தி திருப்பூர் ஐபி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஊத்துக்குளி, இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மழை பொழிவும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மழை பொழிவும், விருதுநகரில் வெம்பங்கோட்டை அணை எட்டு மில்லிமீட்டர், இப்படி ஆங்காங்கே ஒரு இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்த நிலையில் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய பரப்பை விட சற்று குறைவாக அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு இருந்தாலும் இன்றைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலை பா ஒட்டியுள்ள பகுதிகளில் ஆங்காங்கே இருக்கும். சேலத்தை அந்த உள்பகுதிகளில் ஆங்காங்கே ஒரு இடங்களில், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இப்படி ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நேற்று ஆனால் நம்ம வந்து இந்த டெல்டா பகுதிகளுக்கு அந்த முன்னேறி கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை திருச்சி வரைக்குமே எட்டி பிடித்து அது தெற்கு நோக்கியே அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு தருணத்தால் தான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை வழியாக அப்படின்ற மாதிரி சிவகங்கை வழியாக சென்று அந்த மழைப்பொழிவு நிறைவடைந்தது. அடுத்ததுபடி அடுத்தபடியாக இந்த மழைப்பொழிவு எத்தனை நாளுக்கு நம்ம வந்து குறிப்பிட்டிருக்கோம், அதாவது இன்னும் ஒரு இரு நாட்கள் எக்ஸ்டென்ஷன் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் பதினேழு பதினெட்டு தேதி வரைக்குமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருந்தாலும் மீண்டும் அந்த ஒரு வெப்பச்சலன மழை வந்து சற்று தாமதமாக, அதாவது குறையும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். மீண்டும் இருபத்தி ஒரு இருபத்தி ஏழு தே இருபத்தி ரெண்டு தேதிக்கு மேலாக தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வெப்பச்சலன இடிமழையானது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி பகுதிகளில், மலைப்பகுதிகளிலையும் மற்றும் இந்த தென் மாவட்டங்களில், மத்திய உள்பகுதிகளில் அந்த வளிமண்டல சுழற்சியானது எப்பெல்லாம் வந்து திடீர் ஏற்படுதோ திடீர் மழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு தான் இருக்கும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.